Welcome to back Emptythirai. இந்த ஷோல tourist family படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் தான் நம்ம பார்க்க போறோம். அறிமுக இயக்குனர் அபிஷன் ஜீவந்த் இயக்கத்துல Sasikumar நடிப்புல கடந்த மே ஒன்னாம் தேதி திரையரங்கில் வெளியான படம் தான் tourist family. இதுல Simran, YogiBabu, எம் எஸ் பாஸ்கர் உள்ளிட்ட பல நடிகர் நடிச்சிருந்தாங்க. மில்லியன் டாலர் ஸ்டுடியோ இந்த படத்தை தயாரிச்சிருந்தாங்க. இலங்கை தமிழர்களான Sasikumar குடும்பம் அங்குள்ள பொருளாதார சூழல் காரணமாக தமிழகத்துக்குள்ள சட்டவிரோதமாக நுழைகின்றனர். அதன் பின் அவர்களின் வாழ்க்கை நடக்கும் சம்பவங்களை ரொம்ப நகைச்சுவையா எமோஷனலா சொல்லக்கூடிய படம் தான் இந்த tourist family. ஏழு கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தனர். இதனால திரையரங்குகள் அதிகரிச்சது. இப்போ ஆறு நாள் முடிவுல மொத்தமா இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. மொத்தத்துல இருபத்தி நாலு கோடி இது வரைக்கும் வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. வருகிற நாட்கள்ல இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்ற மாதிரி பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த விமர்சனத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.